பொங்கிக் கொண்டிருக்கும். இதாபு அலைஹிம் பி ஆனியத்தின் மின் ஃபில்லா, வெள்ளி பாத்திரங்களை கொண்டு அவர்களுக்கு சுத்தி வரப்படும். வெள்ளி தட்டுகளை வைத்துக் கொண்டு சுத்தி வருவாங்க. தட்டு வேணுமா, சாப்பாடு வேணுமா, என்ன வேணும்னு கேட்கறதுக்காக வேண்டி அலைந்து கொண்டிருப்பார்கள். அக்வாபுன் கானத்து கவாரீரா, பளிங்குகளான கிளாசுகள் குவளைகளும் அவர்களுக்கு இருக்கும். பளிங்குன்னா பளிங்கு இல்ல, போட்டா உடஞ்சு போயிருமே, பளிங்கு இல்ல, அது நல்லா சொல்லி காட்டுகிறான். கவாரீர மின் ஃபில்லா கத்தருஹா தக்தீரா, அது வெள்ளியாலான ஒரு பளிங்கு, வெள்ளிதான் பளிங்கு மாதிரி இருக்கும். வெள்ளியவே அப்படி பளிங்கு மாறி பட்டை தீட்டி கண்ணாடி மாதிரி ஆகப்பட்டிருக்கும் போல இருக்கு. அது அங்க போய் பார்த்தாதான் தெரியும். வெள்ளி எப்படி பளிங்கு ஆக்குறதுன்னா எல்லாம் தரும்போதுதான் தெரியும், மனுஷனுக்கு முடியாது. அந்த மாதிரியான ஒரு இதை எல்லாம் தருவேங்கிறான். யுஸ்கௌன ஃபீஹா காசன் கான மிசாஜுஹா ஜஞ்சபீலா ஐனன் ஃபீஹா துசம்மா சல்சபீலா. சல்சபீல் என்ற பெயருடைய நீரூற்றிலிருந்து அதாவது இஞ்சி சுவையுடைய மதுரமான பானம் அவர்களுக்கு இறைவனால் வழங்கப்படும். யத்தூபு அலைஹிம் வில்தானும் முகல்லதூன், இளமை மாறாத சிறுவர்கள் அவர்களை சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். இதா ராய்த்த, பணி செய்வதற்காக, ஊழியம் செய்வதற்காக, வேலை வெட்டி செய்வதற்காக வேண்டி வருவார்கள். இதா ராய்த்தகும் ஹசிப்தகும் லுஅலஹும் மன்சூரா, அவர்களை பார்க்கும் பொழுது உதிர்த்து விடப்பட்ட முத்துக்களை போல, முத்துக்களை போட்டு உதிர்த்துட்டா இருக்குமே அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கலரு அந்த இதெல்லாம் அப்படி இருக்கும். அந்த மாதிரியான பணிவிடை செய்யக்கூடியவர்களை பார்ப்போம். இதா ராய்த்த சம்ம ராய்த்த நைமன் முல்கன் கபீரா, அங்கே நீ இருக்கும் பொழுது பெரும் பாக்கியத்தையும் ஒரு மாபெரும் அரசாட்சியும் காண்பாய். அங்க நடக்கிற ஒரு அரசாட்சி நடக்கும், தர்பார் நடந்து கொண்டிருக்கிறதை பார்ப்பாய் என்று சொல்கிறான். ஆலியகும் சியாபு சுந்துசின் குதிரின் இஸ்தப்ரகுன், அவர்கள் மீது வெண்பட்டு பச்சை பட்டுகள் எல்லாம் அவர்கள் மீது கிடக்கும். வஹுல்லு அசாபிர மின் ஃபில்லா, வெள்ளி காப்புகள் அணிவிக்கப்படுவார்கள். வசகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா, தூய்மையான கிருமிகள் இல்லாத அந்த மாதிரியான தூய்மையான பானத்தை அல்லாஹ் அவர்களுக்கு பருக கொடுப்பான் என்று இது நேற்று வாக்கிய வசனம். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் சூரத்து ராதுல 13ல 23 24 அல்லாஹ் சொல்றான். நம்ம சொர்க்கத்துக்கு போயிட்டோம், சொர்க்கத்துக்கு போயிட்டோம்னு வச்சுருவோமே, நம்ம மாமா மச்சான் அண்ணன் தம்பி அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. ஒருத்தருக்கு சந்திப்போமா அல்லது தனியா செலவிச்சமா இருத்தானா அப்படின்னு கேட்டா அதையும் எல்லாம் சொல்லி காட்டுறான். ஜன்னாத்து அதுனின் எதுகுலூனஹா, இவர்கள் ஜன்னாத்து அதிலே நுழைவார்கள், இவர்கள் ஜன்னாத்துல போய் சொர்க்க சோலைகள்ல நுழைந்து விடுவார்கள். ஒமன் சலகமின் ஆபாயிஹிம், இவர்களுடைய பெற்றோர்களில் யார் நல்லவர்களாக இருந்தார்களோ, அஸ்வாஜிஹிம், இவர்களுடைய வாழ்க்கை துணைவியர்களில் யார் நல்லவர்களாக இருந்தார்களோ, கணவன் மனைவிகள்ல, துர்ரியாத்திஹிம், இவர்களுடைய சந்ததிகள்ல யாரு வந்து நல்லவர்களாக இருந்தார்களோ, ஒல் மலாயிகத்து வானவர்களும் எதுகுலோடு அலைஹி மின்குல்லி பாப், ஒவ்வொரு வாசல் வழியாக இவர்களை பார்க்க வந்து கொண்டே சும்மா இருக்கீங்களா, அங்கதான் இருக்கீங்களா நீங்க பாப்பா வருவார், அப்புறம் மாமா வருவார், அப்புறம் அண்ணன் தம்பி, ஒருத்தருக்கு ஒருத்தர். அதாவது அடைஞ்சே கிடக்கிறது இல்ல. இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இந்த அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வருவோம், இந்த தம்பி வீட்டுக்கு போயிட்டு வருவோம், வேற உழைக்கா போறியா, வியாபாரம் பண்ண போறியாங்க, சும்மா சுத்திட்டு இருக்க வேண்டியாட. அது சம்பாதிக்கிற வேலையே கிடையாது, சும்மா திங்க வேண்டியது, சுத்த வேண்டியது, இதாங்க வேலை. அப்ப இன்பத்தை அனுபவிக்க வேண்டியது, அங்க போய் பார்க்கறதுக்கு போயிருவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுல சொல்றான்னா சூரத்து ராது 13ல சொல்றான். இதுல 2-3 செய்திகள் கூடுதலா நீங்க வழங்கணும். இதுல என்ன வழங்கணும்னு கேட்டா, இந்த உலகத்துல வாழுகிற பொழுது கணவன் நல்லவனா இருக்கா, மனைவி நல்லவளா இருக்கா. அப்ப ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்களா வேறையா இருப்பாங்களா என்று கேட்டால் இந்த வசனம் வந்து வேறையா இருப்பாங்கன்னு சொல்லு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்னுடைய மனைவி சொர்க்கத்திலே மனைவியா இருப்பான்னு சொல்றாங்க. இந்த வசனம் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அவர்களுடைய வாழ்க்கை துணைவர்களும் வந்து சந்திப்பார்கள் சொல்லுது. அதாவது சொர்க்கத்துக்கு போனவர்களை இப்ப பொண்டாட்டி சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்கள வந்து சந்திப்பாங்க. புருஷன் சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு வைங்களேன், அதை வந்து பொண்டாட்டி வந்து சந்திக்க வருவாங்க. அப்ப வந்து இந்த வசனத்தை அழகா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஜன்னாத் ஒவ்வொருத்தருக்கும் வேற ஜோடி தான் அல்லாஹ் தருவான்னு வழங்குது. ஆம்பளைக்கும் சரி பொம்பளைக்கும் சரி அங்க தரக்கூடிய ஜோடி என்னவா இருக்கு, அந்த ஒரு உடல் சுகம் ஒண்ணு இருக்குல்லங்க, அதை அனுபவிப்பதற்காக வேண்டி ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வேற விதமான வாழ்க்கை துணைகள் எல்லாம் கொடுத்துடுறான். அந்த பழைய நட்புக்காக வேண்டி மனைவி வந்து பார்க்க வருவா, சும்மா இருக்கீங்களா, நல்லா தான் இருக்கிறீங்க சொல்லிட்டு போயிடுவா, அவ்வளவுதான். அதே மாதிரி வந்து புருஷன் வந்து என்ன செய்வா, பொண்டாட்டி பார்த்துட்டு நல்லா இருக்கிறியா, உனக்கு நல்ல வாழ்க்கை எல்லாம் தந்திருக்கோம், இவ்வளவுதான். அங்க ஒரு நட்பு அடிப்படையில மட்டும்தான் இருப்பாங்கன்னு நல்லா இதை கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஜன்னாத்து அதுன்னு எதுகுருனகா, ஜன்னாத்து அதுல வந்து இவர்கள் நுழைந்து விடுவார்கள். ஒமன் சலகமின் ஆபாயியும், இவர்களுடைய பெற்றோர்கள் யார் நல்லவர்களாக இருந்தார்களோ, அசுவாஜிஹிம், மனைவி கணவன்மார்கள் ஜோடிகளில் யார் நல்லவர்களாக இருந்தார்களோ, துர்ரியாத்திஹிம், புள்ள குட்டிகளில் யார் நல்லவர்களாக இருந்தார்களோ, ஒல் மலாய்க்கத்து மற்றும் மாணவர்களும் எதுகுலோன அலைஹிம் மின் குல்லி பாப், இவர்களை ஒவ்வொரு வாசல் வழியாக வந்து நுழைந்து கொண்டிருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இதுல என்ன விளங்குது? வாப்பா அம்மாலாம் ஒன்னா வைக்கிறது கிடையாது விளங்குது. வாப்பாவோட அல்லாஹ் சேர்க்கிறான் பொண்டாட்டியெல்லாம் புருஷனையெல்லாம். பாப்பா வந்தாக்கா அதை தனித்தனியா இருப்பாங்கன்னு விளங்குது. அப்ப ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் அவனுக்கு அல்லாஹ் பரிசு கொடுக்கிற உலகம் அது. ஏன்னா வாப்பா என்ன கிழவனா, இந்த உலகத்துலதான் வாப்பா கிழவனா இருப்பாரு, அவர் உழைக்க முடியாது, நம்ம சோறு போடணும். அவரையும் தான் நம்மள மாதிரி ஆக்கி வச்சிருவானே. அல்லாஹ் என்ன செய்வான், வாப்பாவை மோன மாதிரி ஆக்கிடுவான். எல்லாருமே ஒரே மாதிரியான அந்த ஆரோக்கியமும் திடகாத்திரமும் ஒரே வயது ஒத்தவர்களா இருக்கும் பொழுது அப்புறம் என்னத்துக்கு இவனோட சேர்ந்துகிட்டு இருக்கானு. அவர் ஜாலியாக இருக்க வேண்டியானுங்க. பாப்பாக்காரர் என்ன செய்வாரு, அவரும் ஜாலியாக இருப்பாரு. பாப்பா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. வணங்களா, பேரனும் தாத்தா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. சும்மா பேரன் சொல்லிக்கிற வேண்டியதானே தவிர ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நம்ம ஒரே மாதிரி தான் இருப்போம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாலும் நம்ம வயசுல இருப்பாரு, அவரை பார்த்தாலும் நம்மளை பார்த்தாலும் அவர் வயசுல இருப்போம். அப்படியான ஒரு உலகமா இருக்கிறதுனால அங்க என்ன பண்ணிடுறான்ல, ஒவ்வொருத்தரும் ஜாலியா இருப்போம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பாப்பாக்கு தனியா ஜோடிகளை கொடுத்து விட்டுருவான், அதே மாதிரி அம்மாக்கு தனியா ஜோடிகளை கொடுத்து விட்டுருவான், புருஷனுக்கு தனியா ஜோடிகளை கொடுத்து விட்டுருவான், பொண்டாட்டிக்கு தனியா. நல்லா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த விஷயத்திலையும் அல்லாஹ் குறை வைக்க மாட்டான். சில பேர் ஆம்பளைக்கு மட்டும் ஊர்ல கொடுத்துட்டு பொம்பளை அம்போன்னு விட்டுருவாங்க நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அந்த வசனத்துல மறுப்பு இருக்குது. அவர்களுக்கும் வந்து தனியான முறையில தான் அல்லாஹ் என்ன செய்யறான், செட்டிங் பண்றான் என்று வழங்குறது. அதே மாதிரி இது வந்து நீங்க 13ல 23 24ல பார்க்கலாம். போயிட்டோம் இப்படி அனுபவிச்சுட்டே இருந்தாலும் கூட மனுஷன் தானே நம்மளு, பூசலு சண்டை கசப்பு, இந்த அவனுக்கு பாரு பெரிய கட்டிலு, இவனுக்கு பாரு ஆப்பிள், எனக்கு என்ன திராட்சை, இப்படி எல்லாம் இவன் வருமா? அவனுக்கு உள்ள பொண்டாட்டி பாரு எனக்கு உள்ள, அப்படிலாம் வருமா? அதெல்லாம் வராதான். அதெல்லாம் சொல்லி காட்டுறோம். அது பெரிய பாக்கியம்ல. அதான் நம்மளுக்கு எடுத்து நாசமாக்கு, நிம்மதி இல்லாம ஆக்குது. ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. நமக்கு வந்து ஒருத்தன் அடிக்கிறது ஒதுக்கிறது எல்லாம் விட நமக்கு பிடிக்காத ஒருத்தனுக்கு எல்லாம் என்னத்தையா கொடுத்துட்டான்னு வைங்க, அதை நினைச்சு நினைச்சு நாங்களாவது தூங்க மாட்டோமா? நம்மளை யாரும் ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. ஒரு அடி இல்ல, ஒரு வேதனை இல்லைங்க. நம்மளுக்கு அவனை பிடிக்காது, அவனுக்கு பெரிய பங்களா, அதை நினைச்சுக்கோங்க இல்லையா? இது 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 இருந்தா நிம்மதியா? இது இருந்தா ஒரு வாழ்க்கை உலகத்திலும் தொலைஞ்சிட்டு போகுது. அங்க இருக்கலாமா? இருந்தா அது சொர்க்கங்கிறது வேலை இல்லையே. அல்லாஹ் வேற கூட எல்லாம் இருக்காரா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? அல் ஹிஜ்ர் 15வது சூறாவுல 45, 46, 47, 48 வசனங்கள்ல சொல்றான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், முத்தகீன்கள் இறைவனை அஞ்சி நடந்தவர்கள் சொர்க்க சோலைகளிலேயும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். உதுகுலூஹா பி சலாமின் ஆமினீன், பயமற்றவர்களாக சாந்தியோடு நீங்கள் இதில் நுழையுங்கள் என்று சொல்லிவிட்டு, வ நஸானா மாஃபி சுதூரிஹிம் மின் கில்லின், அவர்கள் இதயங்களிலே இருந்த கபடத்தை கசடுகளை நாம் நீக்கி விடுவோம், எடுத்து விடுவோம். அங்க இருக்காது. இஹ்வானன், அனைவரும் கூட பிறந்த சகோதரர்களாகவே இருப்பார்கள். யாரும் யார ஏன்னா பொறாமப்படுறதுக்கு என்ன அங்க இருக்கு? நினைச்சதெல்லாம் கிடைக்குது. அவர் என்ன வச்சுக்கிறான்னு ஆசைப்படுறோமோ அவர் நம்ம கிடைச்சு போயிருது. நம்ம என்னத்தை திங்கிறோம்னு பார்த்து அவர் ஆசைப்படுறாரோ அது அவருக்கு கிடைச்சு போயிருது. இதுல என்ன வர்றதுக்கான காரணத்தை எல்லாம் நீக்கப்படுறான்ல. நினைச்சதெல்லாம் கிடைக்கும் ஒரு இடத்துல சொல்வதன் மூலமாக யாருக்கு என்ன இருக்குதோ அது நம்ம கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி அவர்கள் இதயத்திலே உள்ள அந்த கபடத்தை நீக்கிவிட்டு இஹ்வானன் சகோதரர்களாக ஆக்கி விடுவோம். அலா சுருதி முத்தகாபிலீன், கட்டில்களின் மீது எதிரெதிரே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். நல்லா இருக்கிற அப்படின்னு பேசிக் கொள்வார்கள் என்று நல்லா சொல்லி காட்டுறான். அது போக எல்லாத்துக்கும் மேல எந்த ஒரு இன்பமா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அளவுக்கு மேல அமிர்தமா இருந்தா கூட அது வந்து நஞ்சா போயிடும். சொன்னோம் பிரியாணியை போட்டுக்கிட்டு ஒருத்தன் விருந்தா கூட்டு வந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் காடக்கறியும் புறாக்கறியும் அறுத்து போட்டு சாப்பிட கொடுங்களேன், என்ன இதே எத்தனை ஆயிடுங்கிறன்றாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? மூசா நபி காலத்தை அல்லாஹ் கொடுத்தான் மண்ணு சல்வான், அவனே வந்து உணவுப் பொருள்களை நிறைய கொடுத்தான். கொஞ்ச நாளைக்கு தான் திண்டாங்க அவனுங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இதெல்லாம் எங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் துவாசி யுகுலுனா ரப்பக்க யுக்ரிஜ் லனா மிம்மா தும்பித்துல் அர்து மின் பக்கலிஹா வ கிஸ்ஸாயிஹா வ ஃபூமிஹா வ அதசிஹா வ பசலிஹா, வெங்காயம் பருப்பு கீரை இதெல்லாம் இங்க வேணும்னு அல்லாஹ்ட்ட கேளுங்கன்னு மூசா நபிட்ட கேட்டாங்க. அப்ப வந்து சலிப்பு தட்டி விடும். இந்த உலக வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் நமக்கு சலிப்பாகி போயிடுது. வீட்டுக்குள்ளே இருந்து மனைவி புருஷனுக்கு சலிப்பா போயிடுறான், மனைவிக்கு புருஷன் சலிப்பா போயிடுறான், பங்களாவில் இருக்கிறவனுக்கு பங்களா சலிப்பு தட்டி தான் கடற்கரையில் வந்து உட்கார்றான். ஏசி கீசலா இருந்தாலும் கூட அது கொஞ்ச நேரத்துக்கு சலிப்பா போயிடுது. அங்க போய் உட்கார்ந்துட்டு வருவோம், அது சலிப்பா போனா இங்க வருவோம், இங்க ஏசி எல்லா குடும்பம் இருக்குது, இருந்தாலும் ஊட்டிக்கு போயிட்டு வருவோம், கொடைக்கானல் போயிட்டு வருவோம், அமெரிக்காவுக்கு போயிட்டு வருவோம், இருக்கிற வசதி தகுந்தவாறு. அப்ப வந்து ஒரு மனிதன் ஏன் இப்படி சுத்திட்டு திரியிறான்? ஒரு சலிப்பு. மனிதனுக்கு எதை எடுத்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு மேல சலிப்பாகி போயிடுது. புதுசு புதுசா மாடல் வருது, எல்லாமே சலிச்சு போயிடுது அவனுக்கு. போட்டுக்கிற சட்டை சலிப்பா போயிடுது, கையில சலிப்பா போயிடுது, படுத்துக்கிற பாய் சலிப்பு தட்டி போயிடுது. அதுதான் புதுசு பேனா வச்சு எழுதிட்டு இருப்பேன், நல்லா தான் எழுதிட்டு இருக்கேன், கொஞ்ச நாள் எழுதிடுவாங்க, பிடிக்காம போயிடும். நல்லா எழுது, இப்படி வேற புதுசா நல்லா அதை வாங்கிக்கிடுவோம், இப்படிலாம் இருக்குல்ல. இது அங்க வராது. இது அதாவது எதுலையுமே சலிப்பு வரான். லாய மசுஹும் பீஹா நசபுன் வமாஹும் மின்ஹா பிமுக்ரஜீன்.